என்னிடம் அதிகமான எதிர்பார்ப்பை ஏற்றி விடுகிறார்கள், பின்பு அதை ஏமாற்றி விடுகிறார்களே அப்படின்னா, நான் உனக்கு குச்சி ஐஸ் வாங்கி தரேன், அல்வா வாங்கி தரேன், சைக்கிள் வாங்கி தரேன், கார் வாங்கி தரேன்னு சொல்றாங்க. கடைசியில பார்த்தா ஒண்ணுமே வாங்கி தர மாட்டேங்கிறாங்க. கஷ்டமா இருக்குல்ல? ஸோ இதுதான் கேள்வி. ஸோ இது குழந்தைக்கு சொன்ன மாதிரி சொன்னோம்னா நமக்கு டைரக்டாவே புரியுது. அந்த குழந்தைக்கு என்ன சொல்லுவீங்க? ஏன் அதெல்லாம் வந்து சும்மா உங்களை என்கரேஜ் பண்றதுக்காக சொன்னது, அது உன் நன்மைக்கு அப்படி சொன்னாதானே நல்ல உத்வேகமா ஒரு மோட்டிவேஷன்லாம் நீ படிப்ப அப்படிங்கிறதுக்காக சொன்னான். இப்ப என்ன பணமா இருக்கு அப்படின்னு சொல்லி கடைசியில சொல்லும் போது அவன் வேதனைப்படுகின்றான் அப்படின்னா அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறவன் வேதனைப்பட மாட்டான். ஒருத்தர் ஏமாற்றுறாரு அப்படின்னு டைரக்டா நீ புரிஞ்சுக்க வேணாம். அவருடைய இன்டென்ஷன் என்ன, அவர் ஏன் பண்றாருன்றதை கொஞ்சம் யோசிக்கணும். அதை விட வெரி நார்மல் ஃபேமிலி, லைக் ஒரு 5000 ருபீஸ் தான் சேலரியே அவனுக்கு. அவன் பொண்டாட்டி எனக்கு கார் வேணும்னு கேட்டிருக்கான். இவன் வந்து இல்லம்மா நம்ம சத்துக்கள் அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கான். ஒரே அலை. சரியா, சரிம்மா கார் வாங்கி தரேன். என்ன சொல்றது, அழுகிய நிப்பாட்டுறதுக்கு ஏதாவது ஒண்ணு சொல்லணும்ல அப்படின்னு சொல்லிட்டு இவரு சரிம்மா நான் கார் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு எனக்கு இந்த மாசத்துக்குள்ள கார் வாங்கி தரணும்னு வேற கண்டிஷன் போட்டிருக்கா. வேற வழி இல்லை, இப்போதைக்கு அழுகை நிப்பாட்டணுமே அப்படின்னு சரின்ட்டாரு. சரியா, அந்த டைம் வருது, இன்னும் ஒரு மாசம் தான் இருக்கு. இவனுக்கு ஸ்ட்ரெஸ் ஆயிடுச்சு. ஐயையோ சும்மாவே அழுவாளே, இனி வந்து கொடுத்துட்டு நான் மாட்டேன்னு சொன்னேன்னா அவ அழ ஆரம்பிச்சாலும் குடம் குடமா தண்ணி கொட்டுமா, என்ன பண்ணுவேன்னு தெரியாம ஸ்ட்ரெஸ் ஆயிட்டு எனக்கு போன் பண்றாரு. அம்மா என்னம்மா 5000 ரூபாய் வாங்கிட்டு நீ எப்படி கார் வாங்குவ? இல்லைன்னா கார் வாங்க முடியாதுன்னு எனக்கு தெரியும், ஆனா பொண்டாட்டி எப்படி சமாளிக்கிறதுன்னு எனக்கு தெரியலையே. ஏன்டா முடியாதுன்னு தெரியும்ல, இப்ப முடியாதுன்னு முடியாதுன்னு சொல்ல முடியாதுங்க. அவன் அழுதுகிட்டே இருக்காங்க, நான் என்னங்க பண்றது? அப்ப எனக்கு ஒரு யோசனை தோணுச்சு. ஏண்டா நீ சொல்ற நான் வாங்கி தரேன்னு, பொண்டாட்டிக்கு அறிவு வேணாமா? அதாவது இப்போ ஆக்சுவலா நம்ம அவர்கிட்ட வந்து இதை சொல்லக்கூடாதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு நாலேஜுக்காக சொல்றேன். இப்ப நம்ம அப்படித்தானே இருக்கோம். எதிர்பார்ப்பை ஏற்றி விடுகிறார்களே, நான் ஏமாந்து விடுகிறேனே, கொஞ்சம் யோசிக்க வேணாம். அவன் கார் வாங்கி தரேன்னு சொன்னா அவனுக்கு கெப்பாசிட்டி இருக்கா இல்லையான்னு யோசிக்க வேணாம். நீ கேட்கிற அது உனக்கு எவ்வளவு லட்சணம், அவங்க கிட்ட கெப்பாசிட்டியே இல்லையே, நீ கேட்கறதே முட்டாள்தனம். கேட்டு அவன் ஒத்துக்கிட்டான்னா அவன் பொய் சொல்றான்னு கூட புரிஞ்சுக்க தெரியாது, அதை விட முட்டாள்தனம். கடைசியில அவன் வாங்கி தரலன்னு உட்காந்து அழுதுகிட்டு அது என்னது, நம்ம முட்டாள்தனத்தை போயிட்டு யாருக்கிட்ட போய் முட்டிக்கிறதுன்னு தெரியல. சரியா? So this is how we are there அப்படிங்கிற. அப்போ எதிர்பார்ப்பை அவர்கள் ஏற்றி விடுகிறார்கள் அப்படின்னு சொன்னா கொஞ்சம் புத்தியோடு யோசிச்சேன்னா, அது பிஹைண்ட் the intention என்னன்னு புரிஞ்சுக்கிட்டேன்னா நீ கூலாவே இருக்க, ரிலாக்ஸ்டாவே இருக்கலாம். அதை லவ்னு பார்த்துட்டேன்னா உனக்கு ஒன்றும் அவங்க ஏமாத்திட்டாங்கன்னு நினைக்க மாட்டே. இல்லை பரவாயில்ல, நம்மளும் மோட்டிவேட் பண்றதுக்காக சும்மா சொன்னாங்க, நல்லதுதான் சொல்லியிருக்காங்க, let it be, ஈஸியா எடுத்துக்கலாம்.
இல்ல அவன் பர்பஸாவே ஏமாத்திட்டான் அப்படின்னா கொஞ்சம் புத்தியோட யோசிச்சிருந்தா நம்ம ஏமாந்தது நான் தானே, நீ எதுக்கு ஏமாத்திட்டான் ஏமாத்திட்டான்னு சொல்லிட்டு இருக்க? சோ ஏமாந்த என் குற்றத்தை தான் நான் காண வேண்டுமே தவிர ஏமாற்றி அவன் குற்றத்தை காணாதே. After all life is a game. அவன் உன்னை ஏமாத்துவான், நீ ஏமாறாம இருக்கணும். அந்த கேம்ல நீ தோத்துட்ட, அவ்வளவுதான். Failure is and part and parcel of the கேம்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானே. ஏதோ உட்காந்து ஏமாத்திட்டானே ஏமாத்திட்டானே அழுறதுல என்ன இருக்கு? ஆனா ஒவ்வொரு வாட்டியும் என் எதிர்பார்ப்பை கூட்டி கூட்டி கடைசியில ஏமாத்திட்டே இருக்காங்க. லூசா நீ, ஒரு தடவை ஏமாந்து இல்ல, இப்ப ஏமாத்துறான்னு புரிஞ்சுக்கிட்டு அடுத்த தடவை அவன் எதிர்பார்க்கும் போது கூட்டும் போது நீ எதிர்பார்க்காம இருக்க வேண்டியதுதானே. ஏங்க அவங்க ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லைங்க, 10 தடவை வந்து வாங்கி தரேன்னு சொல்லிட்டு அவர் ஏமாத்திட்டாங்க. ஃபர்ஸ்ட் தடவை ஏமாந்தது கூட ஏத்துக்கலாம், ஆனா ரெண்டாவது தடவை ஏமாந்ததையும் ஏத்துக்கலாங்க. அவன் 2 தடவை ஏமாத்திட்டான்னு மறுபடியும் மறுபடியும் உன்னை யார் நம்ப சொன்னது? அதை கூட யோசிக்கிறது இல்ல. யோசிக்காம நாம நாம் தவறு செய்து விட்டு அடுத்தவர்களை குற்றம் செய்து கொண்டிருக்கும் முட்டாள்தனத்திலிருந்து ஃபர்ஸ்ட் விடுபட வேண்டும். சரியா? சரி, அடுத்து என்ன சொல்லியிருப்பீங்க? அந்த லூசு பையில அவன் எதிர்பார்ப்பு சொன்னா அவன் கார் வாங்கி தரேன் இதை வாங்கி தரேன்னு சொன்னா உன்னை யார் எதிர்பார்க்க சொன்னது? Try to lead an independent life. I will give, I don't want to beg அப்படின்னு சொல்ல வேண்டியதானே. நீ ஒரு கிவராக, அதாவது அடுத்தவனுக்கு அன்பை கொடுப்பவனாக, அடுத்தவர்களுக்கு உதவிகளை செய்பவனாக நான் வாழ்வேனே தவிர அடுத்தவர்கள் எனக்கு உதவி செய்யும் ஒரு பிச்சைக்கார நிலைமையில் நான் வாழ மாட்டேன்னு நீ முடிவெடுத்திருந்தேன்னா உனக்கு என்ன கவலை? It's in the mind. சுகமும் துக்கமும் உன் மனதில் இருக்கின்றது என்பதை உணர்ந்தவள் தானே நீ. அப்ப அதை புரிஞ்சுக்க வேண்டியதானே. அப்போ உன்னுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஏமாற்றமாகிறது என்றால் அவன் தூண்டிவிட்டான் என்பதை சொல்லாதே. ஸோ தூண்டிவிட்டாலும் கூட இருக்கிறது தானே தூண்டிவிட முடியும். உங்ககிட்ட ஆசையும் இல்லைன்னு அவனால தூண்டிவிட முடியுமா? ஒரு போலீஸ் அதிகாரி, நேர்மையான அதிகாரியா அவன் வந்து சொல்றான், நான் ரொம்ப நேர்மையா தாங்க இருந்தேன், அப்புறம் காசு கொடுத்துட்டாங்க, அதனால வந்து நேர்மை இழந்துட்டேன் அப்படின்னு சொன்னா அவன் நேர்மையானவன்னு ஒத்துப்பீங்களா? ஏன் அவன் சொல்றான்னா உன் புத்தி எங்க போச்சுன்னு தானே கேட்பீங்க. அவன் தானே நேர்மையான அதிகாரி. இல்லையே, எக்ஸ்ட்ரீமா சொல்றேன், என் குழந்தையை கடத்தி வச்சுட்டு மிரட்டினானா அதனால நான் என் நேர்மை இழந்துட்டேன், அவன் நேர்மையான அதிகாரியா? நேர்மைன்னா you have to be in that, அவ்வளவுதான். அடுத்தவன் தூண்டி விடுறான், அடுத்தவன் அதை பண்ணா, அடுத்தவன் சொன்னதை சாக்கு வச்சுக்கிட்டு நீ தப்பிச்சுக்க முடியுமாங்க? இந்த கேள்வி அப்படிதான் கேட்கறாங்க. அடுத்தவங்க வந்து தானே எதிர்பார்க்க சொன்னாங்க, நான் அதை நம்பி தானே எதிர்பார்த்தேன், கடைசியில் அவங்க வாங்கி தரலைன்னா என்ன செய்யறது அப்படின்னா என்ன அர்த்தம்? So it's you have to think about yourself. நீ நேர்மையானவன் அப்படின்னு சொன்னா நேர்மையா இரு. நீ கிவரா இருக்கணும்னு முடிவு பண்ணிட்ட நீ கிவரா இரு. அவங்க பிச்சை எடுக்க சொன்னாங்கன்னா நீ பிச்சை எடுத்திருக்கியா? அவங்க பிச்சை எடுக்க சொல்லி சும்மா தூண்டிட்டே இருந்தாங்களா, நான் கிவரா தான் இருந்தேன், ஆனா அதுக்கப்புறம் தான் பிச்சை எடுக்க ஆரம்பிச்சேன்னு சொன்னா நல்லாவா இருக்கு? So therefore be in your own character. Character நீ பெக்கரா இருந்தாலும் கிவரா மாறு, இண்டிபெண்டா இரு.
சந்தோஷம் உனக்குள் இருக்கின்றது என்ற ஆழமான உண்மைகளை உணர முயற்சி செய். நம்ம மனமா சூழலால இருந்து ஆரம்பிச்சு எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம். அனைத்தையும் ஒரு சுவை என்ற சுவைக்க முயற்சி செய். ஏமாற்றமும் ஒரு சுவைதானே. இன்னைக்கு நிறைய அந்த வாட்ஸ்அப்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஐஸ்கிரீமை வந்து கொடுக்குற மாதிரி கொடுத்து ஏமாத்திட்டே இருப்பான். அதை ஃபன்னா நம்ம இருந்து என்ஜாய் பண்ணிட்டு தானங்க இருக்கோம். அட ஏமாற்றுவதும் ஒரு சுவைதான் என்று சுவைக்கலாமே, let it be அப்படின்னு சொல்லிட்டு அனைத்தையும் ஒரு சுவையாக சுவைக்க முயற்சி செய்தும் கூட நாம் இதை ஆனந்தமா எடுத்துக்கொள்ள முடியும். நம்மை மெருகேற்றுகின்றான், என் புத்திக்கு நல்ல உரமேற்றுகின்றான். யாரை நம்ப வேண்டும், யாரை நம்பக்கூடாது, பாடம் கற்றுக்கொள்ளலாமே. பல தோல்விகள் தானே எனக்கு பாடங்களை கற்றுக் கொடுக்கிறது. It's all in your thinking. So attitude, how to think அப்படிங்கிறது எல்லாம் எனக்கு புத்தி இல்லப்பா, ஒண்ணுமே தெரிய முடியல, என்ன ஒண்ணுமே இல்லைனாலும் கவலைப்படாது. After all life is a maya. இது கேம். ஜஸ்ட் எது நடந்தாலும் அது ஒரு மாயை என்ற பாவனையிலே பார்த்து அதில் ஒட்டாமல் ஆனந்தமாக என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டே இரு. ஏனென்றால் ஏமாற்றுபவனும் ஏமாற்றியவனும் இங்கே சும்மா வேஷத்திற்காக மாயையாக. உண்மையில் ரெண்டுமே நீதான். ஏமான்றவனும் நானே, ஏமாற்றியவனும் நான். இங்கே அனைத்தும் நானாக இருந்து கொண்டு வெறும் கற்பனையால் வெறும் மாயலீலை புரிந்து கொண்டிருக்கின்றேன். என் அன்பை நானே வெளிப்படுத்தி மகிழ்வதற்காக. எக்ஸ்ட்ரீமான ஹையர் நாலேஜ் இவ்வளவும் வச்சுக்கிட்டு, ஆனாலும் நம்ம இந்த கேள்வி என்ன கேள்வி, எல்கேஜி குழந்தை கேட்கிற கேள்வி மாதிரி கேட்டுட்டு தான் இருக்கோம். அனைத்தையும் புரிந்து கொண்டு இந்த மாதிரி எக்ஸ்பெக்டேஷன்ஸை தவிர்த்து சந்தோஷமாக வாழ்வோம்.